எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Pillai. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு காய்கறிகள், பழங்கள், புரதம் நிறைந்த உணவுகள் இதெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. ஒரு மருத்துவராக நானும் அதை தான் சொல்கிறேன். ஆனால் இப்போ என்ன பிரச்சனை தெரியுமா? ஒரு சில உணவுகள் தான் ஈஸியாக கிடைக்குது நமக்கு. இன்னும் பல உணவுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. ஹெல்த்துன்னு சொல்லக்கூடிய உணவுகள் எல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. அதை தினமும் வாங்கி சாப்பிடக்கூடிய நிலைமை நம்ம மக்களில் பல பேர் இல்லை. ஏன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப middle class family, poor family அப்படி தான் இருக்கும் இல்லையா? அப்போ ஒரு மருத்துவராக இதில் உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்ல வேண்டியது என்னோட கடமை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, காஸ்ட்லியான விஷயங்களில் மட்டும்தான் சத்து இருக்குது, விலை கம்மியான விஷயங்களே இல்லை அப்படி சொல்கிறதே ஒரு மறைக்கப்பட்ட உண்மைதாங்க. அதனால தான் அந்த உண்மையை உங்கள்கிட்ட சொல்ல வந்திருக்கேன். நம்ம காஸ்ட்லியான பழங்களில் எவ்வளோ சத்து இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக, ஏன் அதை விட மேலான சத்துக்கள் நம்ம பக்கத்திலேயே உள்ள ஒரு சாதாரண சின்ன சின்ன கடைகளில் விற்கக்கூடிய பொருட்கள்லேயே இருக்குங்க. அதை உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்லிட்டேன் அப்படின்னா இனிமேல் நீங்கள் ஹெல்த்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அதை வாங்கி அப்படி நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா பணம் செலவு பண்ணாமையே உங்களுக்கு எல்லா சத்துக்களும் ஆரோக்கியத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் கிடச்சிரும். வாங்க அது என்னான்ட்டு கம்பேரிசனாக பார்த்துடலாம். உங்களுக்கு பிடிச்ச Fruits பேரை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். முதலாவது பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ சத்து. இது ஒரு முக்கியமான சத்துன்னு தெரியும் இல்லையா? நம்ம கண் பார்வைக்கு, தலைமுடி வளர்ச்சிக்கு, உடம்புல பல்வேறு ஃபங்க்ஷனுக்கு வைட்டமின் ஏ வந்து முக்கியமான விஷயம்னு உங்களுக்கே தெரியும். இதில் ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ சத்து நிறைந்த ஃப்ரூட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் சொல்லுவாங்க. ஆப்பிள் சாப்பிட்டா நீங்கள் டாக்டரே பார்க்க வேண்டாம்லாம் சொல்லுவாங்கங்க. ஆப்பிள் இந்திய காலகட்டத்தில் எவ்வளோ காஸ்ட்லியான விஷயம் இல்லையா, நமக்கே தெரியுது. அதனால் இந்த விலை உயர்ந்த ஆப்பிள் நீங்கள் சாப்பிடணுன்னு அவசியம் இல்லைங்க. ஆப்பிளுக்கு ஈக்குவலான வைட்டமின் ஏ சத்து நிறைந்த உணவுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பப்பாளி பழம். பப்பாளி பழம் பார்த்தீங்கன்னா பெரிய காஸ்ட்லியான விஷயம் கிடையாது. சில மரங்களில் பக்கத்துலேயே நிற்கும், ஈஸியாக பறித்து சாப்பிட்டுக்கலாம். அப்படியே விலைக்கு வாங்கினா கூட பெரிய விஷயம் கிடையாது இல்லையா? அப்போ நீங்கள் வைட்டமின் ஏ சத்து வேணும்னு நினச்சிங்கன்னா ஆப்பிளுக்கு பதிலாக பப்பாளியை சாப்பிட்ருவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி. வைட்டமின் சிக்கு இந்திய காலகட்டம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய பெர்ரி பழங்கள், ப்ளூபெர்ரிங்கிறாங்க, ஸ்ட்ராபெரிங்கிறாங்க, ராஸ்பெரிங்கிறாங்க, எல்லாமே பேர் வச்சு சொல்கிறாங்க. பிளாக்பெரியாம், ஃபோன் தான் தெரியும் நமக்கு பிளாக்பெரின்னு, ஃப்ரூட்லாம் வந்திருக்கு. அப்போ வைட்டமின் சி வேணும்னா ஆன்டி ஆக்சிடென்ட் வேணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த பெர்ரி பழங்களை தாங்க சாப்பிட்ணும். இல்லைன்னா அவ்வளோதாங்க ஆயுள பேரெல்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம தலைவர் இருக்கார், யார் தெரியுமா? நெல்லிக்காய். நம்ம ஊர் நெல்லிக்காய் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று காட்டு நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம், கசப்பாக இருக்கும். இன்னொன்று வந்து வீட்டு நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம், கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். ரெண்டுமே நல்லது தான். அதில் நிறைய சத்து இருக்கிறது பார்த்திங்கன்னா காட்டு நெல்லிக்காய் கசப்பாக இருக்கு இல்லையா, அதுதாங்க. நெல்லிக்காயில் இல்லாத வைட்டமின் சி சத்து அந்த பெர்ரி பழங்களில் இருக்க போகுது இல்லையா? அதனால் நெல்லிக்காய் நீங்கள் தினமும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா பெர்ரியை விட பல மடங்கு வைட்டமின் சி சத்து உங்களுக்கு கிடச்சிரும். பைசா செலவு இல்லாமையே நம்மளை சுற்றி உள்ள மரங்கள்லேருந்து பறித்து வில்லேஜ்லலாம் சாப்பிட்டோம் இல்லையா? கடைகளில் வாங்கினா கூட ரொம்ப சீப்பு. அதனால் காஸ்ட்லியான பெர்ரி பழங்கள் சாப்பிட்ணுன்னு எந்த அவசியமும் கிடையாது. விலை மலிவான, விலையே இல்லாத நெல்லிக்காய் சாப்பிட்டு நம்ம சத்துக்களை பெற முடியும். அடுத்ததாக மூணாவது விஷயம் என்ன தெரியுமா? நல்ல கொழுப்பு நிறைந்த ஆயில். நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்புன்னு ரெண்டு கொழுப்பு இருக்குங்க. நல்ல கொழுப்பு உடம்புக்கு தேவையான விஷயம், கெட்ட கொழுப்பு தேவையில்லாத விஷயம். பொதுவாக நம்ம ஆயிலெலாம் ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது கெட்ட கொழுப்பு கொலஸ்ட்ரால் உடம்புக்கு வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ மார்க்கெட்டில் என்ன சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா, அமெரிக்கா மற்ற மேலை நாடுகளிலிருந்து வந்த ஆலிவ் ஆயில் தாங்க உலகத்திலேயே நம்பர் 1 தேவாமிர்தம். இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மாரடைப்பு வராது, உடம்பு நல்லாயிருக்கும், உடம்பு வெயிட் போடாது என்னெல்லாமோ சொல்லிகிட்டு இருக்காங்க இல்லையா? உண்மைதான், அது பொய்ன்னு இல்லை. ஆலிவ் ஆயில் உண்மையிலேயே ரொம்ப நல்ல ஆயில் தாங்க. ஆனால் என்ன பிரச்சனை, காஸ்ட்லி, நம்மளால் வாங்க முடியாது இல்லையா? அப்போது ஆலிவ் ஆயில் தான் வாங்கணுமா? ஆலிவ் ஆயிலை விட சூப்பரான ஆயில் நம்ம ஊர்லேயே இருந்திருக்கு, இருக்குது. ஆனால் நம்ம தப்பாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் நம்ம ஒரு செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் இதுதானே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். யூஸ் பண்ண வரைக்கும் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தாத்தா வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சா? நல்ல 80 வயசு, 90 வயசு, 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்கல்ல. எப்போ பிரச்சனை ஆரம்பிக்குது? நம்மளுடைய போன ஜென்ரேஷனில் இருந்து தான், அப்பாக்கள் அம்மாக்கள் இருந்து தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? அவங்களுக்கு தான் மாரடைப்பு எல்லாமே வரதை நம்ம கண்கூடாக பார்த்துருக்கோம். அந்த ஜெனரேஷன் தான் அப்படியே டோட்டலாக அப்படி மாறின ஜென்ரேஷன் நம்மள்ட்ட இருந்தே அப்படி போயிட்டுருக்கு இல்லையா? அப்போ நீங்கள் மாரடைப்பு வரக்கூடாது, உடம்போட வெயிட்டு போடக்கூடாதுன்னா ஆலிவ் ஆயில் தான் சாப்பிடணும்னு எந்த அவசியம் இல்லைங்க. அந்த காலத்தில் மாதிரி நம்ம ஊர் செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் நல்ல கொழுப்பு தான் இருக்குது. ஆலிவ் ஆயிலை விட பெஸ்ட்டான ஆயில் நம்ம ஊர் ஆயில் தாங்க. நல்லெண்ணெய், பேரே நல்லெண்ணெய். அளவுக்கு மிஞ்சினாலும் அமுதம் நஞ்சு. ஆலிவ் ஆயிலும் அதே மாதிரி தான், நம்ம ஊர் ஆயிலும் செக்கிலாட்டின எண்ணெயும் அதே மாதிரி தான். அளவுக்கு மிஞ்சி போகாமல் அளவாக சாப்பிட்டோம் அப்படின்னா ஆலிவ் ஆயிலை விட பெஸ்ட்டு நம்ம ஊர் செக்கிலாட்டின எண்ணெய்கள் தான். விலை மலிவு தானே, அதை விட வாங்கி சாப்பிடுங்க. ஆலிவ் ஆயிலை கம்பேர் பண்ணும்போது விலை வந்து குறைவு தாங்க. அதனால் உங்கள் சமையலுக்கு இனிமேல் செக்கிலாட்டின எண்ணெய்களை மட்டும் அளவாக பயன்படுத்துங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா புதுசாக வெளிநாட்டிலே இருந்துச்சு, இப்போ நம்ம ஊர்லேயே வந்துருச்சுங்க. ட்ராகன் ஃப்ரூட் அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ராகன் ஃப்ரூட் சாப்பிட்டா அப்படியே இரும்புச்சத்து ட்ராகனே உங்கள்கிட்ட கொண்டு தந்துடும் அப்படிலாம் சொல்லி நம்மளை அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க. ஏங்க, நம்ம ஊர் முருங்கைக்கீரையில் முருங்கைக்காயில் இல்லாத இரும்பு சத்தாக அந்த ட்ராகனில் வந்துட போகுது. அதனால் ட்ராகன் சாப்பிட்டு தான் உங்கள் இரும்பு சத்தை ஏற்றணும்னு கிடையாதுங்க. நம்ம ஊர் பொமெக்ரனேட் சொல்லக்கூடிய மாதுளம்பழம், முருங்கைக்கீரை, இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. விலை மலிவு, வீட்டை சுற்றியே இருக்கும். இதை சாப்பிட்டு உங்களுடைய இரும்பு சத்தை ஏற்றிக்கோங்க. முருங்கை சாப்பிட்டா இரும்பு சத்து மட்டுமா, மினரல்ஸு, வைட்டமின்ஸு எல்லாமே சேர்த்து கிடைக்கும். அதனால் முருங்கை சூப்பர். கடைசியாக அஞ்சாவதை பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய ஃப்ரூட் ஏப்ரிகாட்னு சொல்கிறாங்க, கிவின்னு சொல்கிறாங்க, பீச்சுன்னு சொல்கிறாங்க, எல்லாமே சொல்கிறாங்க. இதில் தான் உலகத்தில் உள்ள எல்லா சத்து வைட்டமின்ஸு ஏ இருக்குது, சி இருக்குது, இ இருக்குது, கே இருக்குது, எல்லாமே சொல்கிறாங்க. நம்ம ஊர் கொய்யா பழங்க, அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பான பழம் தானே. ரெண்டு இருக்குது, ஒன்று சிவப்பு கலரில் இருக்கும், இன்னொன்று சாதாரணமாக வெள்ளை கலரில் இருக்கும். ரெண்டுமே நல்லது. அதில் சிவப்பு கலர் வயிற்றை க்ளீன் பண்ணுறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து எவ்வளவோ நிறைஞ்சிருக்குங்க. வைட்டமின் சி ஆகட்டும், ஏ ஆகட்டும், எல்லாமே இந்த கொய்யா பழத்தில் இருக்குது. அதனால் நான் சொன்ன அந்த வெளிநாட்டு பழங்களை தவிர்த்துட்டு நம்ம ஊர் இந்த கொய்யா பழத்தை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது, உடம்புக்கு சூப்பரான ஒரு விஷயம். இம்யூனிட்டி பவர் பூஸ்ட் ஆகுது, கேன்சர் வரக்கூடிய சான்ஸ் எல்லாம் கம்மியாகுது. இப்போ நான் சொன்ன ஒரு 5 வகையான மாற்று கம்பாரிசன் பார்த்தீங்க இல்லையா, வெளிநாட்டு விஷயமும் நம்ம ஊர் விஷயமும். வெளிநாட்டு விஷயங்களுக்கு சத்தில் கொஞ்சம் கூட குறையாத நம்ம ஊர் விஷயம், விலையும் மலிவு, நம்ம உள்ளூர்லேயே தயார் பண்ணக்கூடியது, நம்ம ஊர் விவசாயிகள் தயார் பண்ணக்கூடியது. அதனால் கண்ட கண்ட போலி பிரச்சாரங்களை நம்பி பிரெயின் வாஷ் ஆகிடாமல் நம்ம ஊர் உணவுகளை சாப்பிட்டு சத்துக்களை பெறுங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா, எப்போவுமே ஒரு உயிர் தோன்றும் போது சுற்றி உள்ள பிளான்ட்லேருந்து வரக்கூடிய விஷயங்கள் தான் ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்லுவாங்க. சயின்டிஃபிக்கலாக இது ப்ரூவ் ஆகிருக்கு. அப்போ தான் ஜெனட்டிக் டைஅப்புன்னு இருக்கு இல்லையா, ஒரு கனெக்ஷன் இருக்குது. அவதார் மூவியில் எப்படி அந்த மனுஷனும் அந்த விலங்கும் ஒரு கனெக்ஷன் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி நம்மளை சுற்றி உள்ள நம்ம ஊர் காய் தான் நம்ம ஜீனுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. சாப்பிடுங்க, பயன்பெறுங்க, சத்துக்களை பெறுங்க. முக்கியமான விஷயம் தானே, ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் இந்த பிரெயின் வாஷ்லேருந்து தடுத்து அவங்களுக்கும் ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.